2021 பிப்ரவரி 19 செய்திகள். சென்னை வானூர்தி நிலையத்திலிருந்து உள்நாட்டு வானூர்திகள் பறக்க தமிழக அரசு விதித்திருந்த தடைகளை முழுமையாக விலக்கிக் கொள்வதாக அறிவித்திருக்கின்றது. இதனால் கொரோனாவுக்கு முன்பு பறந்து கொண்டிருந்த 392 உள்நாட்டு வானூர்திகளும் முழுமையாக இயக்கப்பட வாய்ப்பு ஏற்பட்டிருக்கின்றது. பயணிகளுக்கு பெரும் மகிழ்ச்சி. தமிழ்நாட்டில் அனைத்து கோவில்களுக்கும் என்னென்ன சொத்துக்கள் இருக்கின்றன என்பதை அவர்களுடைய இணையதளங்களில், இந்து சமய அறநிலையத்துறை இணையங்களில் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை தீர்ப்பளித்திருக்கின்றது. இதன் மூலம் எந்த ஊரில் கோவில் சொத்து இருக்கின்றது என்பது இனி எல்லோருக்கும் தெரியக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அண்மை காலமாக தமிழ்நாட்டில் நடந்த ஊர்தி மோதல்களில் 6இல் ஒருவருக்கு ஓட்டுநர் உரிமம் இல்லை என்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. ஆஸ்திரேலியாவிலிருந்து அயல்நாடுகளுக்கு முகநூலுக்கு கிடைத்த செய்திகளுக்கு அந்த நாட்டு நிறுவனங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டும் என்ற பிரச்சனையின் விளைவாக திடீரென நேற்று முகநூல் ஆஸ்திரேலிய செய்தி நிறுவனங்களை, ஆஸ்திரேலிய செய்திகளை முழுமையாக தடை செய்துவிட்டது. இதனால் ஆஸ்திரேலியா உள்நாட்டு மக்களுக்கும் ஆஸ்திரேலிய வெளிநாடுகளில் வசிக்கின்ற ஆஸ்திரேலியர்களுக்கும் ஆஸ்திரேலியா பற்றிய செய்தியை தெரியவில்லை. இதற்கு ஆஸ்திரேலிய முதன்மை அமைச்சர் ஸ்காட் மோரிசன் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கின்றார். சென்னையில் ஹூண்டாய் நிறுவனம் 1996ஆம் ஆண்டு மே மாதம் அடிக்கல் நாட்டப்பட்டது. 98 செப்டம்பரில் கார்களை ஆக்கத் தொடங்கினார்கள். இதுவரை 90 லட்சம் கார்களை விற்றிருக்கின்றார்கள். இப்போது அந்த நிறுவனத்திற்கு 25ஆம் ஆண்டு வெள்ளி விழா. தற்போது அந்த நிறுவனத்திற்கு நாடு முழுவதும் 1554 இடங்களில் காட்சி கூடங்களும் 1298 இடங்களில் பணிமனைகளும் இருக்கின்றன. ஹூண்டாய் நிறுவனத்திற்கு நமது பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வோம். அடுத்த 4 வாரங்களுக்குள் தமிழ்நாடு முழுமையும் நூலகங்களை திறக்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஆணை பிறப்பித்திருக்கின்றது. புதுச்சேரியில் 22ஆம் தேதி மாலைக்குள் பெரும்பான்மை நிரூபித்து காட்ட வேண்டும் என்று முதலமைச்சர் நாராயணசாமிக்கு தமிழிசை கெடு விதித்திருக்கின்றார். இந்த வாக்குப்பதிவை கையை உயர்த்தித்தான் பதிவு செய்ய வேண்டும், மறைமுகமாக வாக்குச்சீட்டு பயன்படுத்தக்கூடாது, காணொலி பதிவு செய்ய வேண்டும், இந்த கூட்டத்தொடரை தள்ளி போடக்கூடாது, கூட்டத்திலிருந்து எந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினரையும் வெளியேற்றக்கூடாது என பல கட்டுப்பாடுகளையும் ஆளுநர் தமிழிசை அவர் கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் தாங்கள் வெற்றி பெறுவோம் என்று நாராயணசாமி கூறியிருக்கின்றார். அமெரிக்காவின் டெக்சாஸ் மாநிலத்தில் இதுவரை இல்லாத கடும் பனிப்பொழிவு. அது நமது திருநெல்வேலி மதுரையை போல அமெரிக்காவின் தென்பகுதியில் ஒரு வெப்பமண்டல பகுதி. ஆனால் எதிர்பாராத பனியின் விளைவாக அந்த மாநிலத்தில் 25 பேர் இறந்து விட்டார்கள். 27 லட்சம் வீடுகளில் மின்சாரம் இல்லை, எரிகாற்று இல்லை. எனவே சமையலும் செய்ய முடியாமல் மக்கள் வீடுகளுக்குள்ளே முடங்கி கிடக்கின்றார்கள்.
ரஞ்சன் கோகோய் உச்சநீதிமன்ற முன்னாள் தலைமை நீதிபதிக்கு எதிராக ஒரு பெண் பாலியல் குற்றச்சாட்டு கூறினார். இதில் சதி இருப்பதாக கருதிய உச்சநீதிமன்றம் தானாக முன்வந்து ஓய்வு பெற்ற நீதிபதி ஏ.கே. பட்நாயக் என்பவரை அறிவித்து ஆய்வு செய்யும்படி கூறியது. 2 ஆண்டுகளாக அவர் ஆய்வு செய்தும் இந்த சதி குற்றச்சாட்டு உண்மைதான் என்றாலும் இதற்கான போதிய ஆவணங்களை எங்களால் திரட்ட முடியவில்லை என்று கூறியதன் விளைவாக அந்த வழக்கை உச்சநீதிமன்றம் கைவிடுவதாக நேற்று அறிவித்துவிட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூரில் 2017ஆம் ஆண்டு வாய் பேச முடியாத ஒரு சிறுவனை பாலியல் வன்புணர்வு செய்து கொன்ற குஜராத் மாநிலத்தைச் சேர்ந்த டேனிஸ் பட்டேல் என்பவருக்கு தூக்கு தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கின்றது. தமிழ்நாட்டில் அண்மை காலத்தில் இது 2வது தூக்கு. அதேபோல ராமநாதபுரம் மாவட்டத்தில் உச்சிப்புளி அருகே ஒரு பெண்ணுக்கு, தாரணி என்ற பெண்ணுக்கு பேய் ஓட்டுவதாக கூறி பெண் பூசாரி சாட்டையால் அடித்ததில் அந்த பெண் இறந்து போனார். எனவே அவர்கள் மீது இப்பொழுது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. உச்ச திசா குற்றவாளியா இல்லையா என்றுதான் பார்க்க வேண்டும் ஒழிய அவரது வயது, அவர் பெண், அவர் பார்க்கின்ற வேலை என்பதை பற்றியெல்லாம் அரசியல் கட்சி தலைவர்கள் பேசக்கூடாது என்று அமித்ஷா கூறியிருக்கின்றார். அதே வேளையில் தனக்கு எதிரான குற்றச்சாட்டுக்களை மட்டும் காவல்துறை 7 ஊடகங்களுக்கு தருகின்றது, ஆனால் எனக்கு ஆதரவான செய்திகளை என்னுடைய கருத்தை பதிவு செய்ய விடுவதில்லை. எனவே இதற்கு முதலில் காவல்துறை இந்த வழக்கு தொடர்பாக செய்திகளை வெளியிடுவதற்கு தடை விதிக்க வேண்டும் என்று திசா உயர்நீதிமன்றத்தை நாடியிருக்கின்றார். இது தொடர்பாக காவல்துறை விளக்கம் அளிக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம், தில்லி உயர்நீதிமன்றம் கேட்டுக்கொண்டிருக்கின்றது. நீதிமன்றங்களில் மயிலாடு என்று அழைப்பது கட்டாயம் அல்ல என்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி போப்டே மீண்டும் கூறியிருக்கின்றார். பஞ்சாபில் நேற்று ரயில் மறியல் முழுமையாக வெற்றிகரமாக நடைபெற்றது. கிறிஸ் மோரிஸ் என்ற வீரருக்கு IPL ஏலத்தில் 16.25 கோடிக்கு ஏலம் எடுத்திருக்கின்றார்கள். இது 2015ஆம் ஆண்டு யுவராஜ் சிங் கிடைத்த 16 கோடியை விட கூடுதலாகும். மீண்டும் புதிய செய்திகளுடன் நாளை சந்திக்கின்றேன்.